இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் சுட சுட வந்து மெதுவடை தான் செஞ்சேன். எனக்கு வந்து இந்த ஓட்டை போட வராது, அதனால் சரி நான் ரொம்ப நாளாக இதை செய்யவே மாட்டேன். ஆனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணுன்னு ஆசை. ஓகே ஆவறது ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே வந்து உளுந்து ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் எழுந்தால் கரண்ட் இல்லை, தண்ணி வரலை, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலுமே நம்ம வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்கள அனுப்பி ஆகணும், லீவ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா பஞ்சாயத்து குழாயில் வந்து தண்ணி வந்து இருந்தது. அதை எடுத்துன்னு வந்து வந்து சரி அதுலேயே வந்து சமைக்க தண்ணியெலாம் இன்றைக்கி யூஸ் பண்ணியாச்சு. கேன் தண்ணியெலாம் இன்றைக்கி கிடையாது, இன்றைக்கி ஃபுல்லாகவே குழா தண்ணி தான். ஆனாலும் நம்ம வந்து முயற்சியை கைவிடக்கூடாது சொல்லிவிட்டு இன்றைக்கி காலையில் சாம்பார் எப்போவுமே வந்து சட்னி கூட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், தேங்காய் சட்னி உளுந்த வடை. இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்குமே அதுதான் சொல்லிட்டேன். இவ்வளோ நாள் இது மாதிரிலாம் கொடுத்து அனுப்ப மாட்டேன். நான் வந்து ரெண்டு பேரும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நான் ஒரு வாட்டி கொடுத்து அனுப்புகிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கன்னு தான் நைட்டு சொன்னேன். ஆனால் காலையில் வந்து எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அந்த சாம்பாரும் இந்த வடையும் செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலாக இருந்தது. காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா எனக்கு திருப்தியாக சந்தோஷமாக இருந்தது. அழகாக சாப்பிட்டு போயிட்டாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபுட்டு செஞ்சாலும் ரிவ்யூ பண்ணுறது வந்து சாம் தான். சூப்பராக அவனுக்கு கரெக்டாக சொல்லுவான், அம்மா செம்ம சூப்பராக இருக்குமா, வேறு லெவலாக இருக்குது, சாஃப்டாக இருக்குதுமா அப்படின்லாம் சொல்லிட்டு காலையில் ஒரே ஹாப்பி தான் எனக்கு. கரண்ட் இல்லைன்ற வருத்தமே கிடையாது. அதுக்கப்புறம் கரண்ட்டும் வந்துடுச்சு. சாம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டா சூடாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் சாப்பிட்டு எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டு போனாங்க. Thank you to all.